பகலிரவு டெஸ்ட் போட்டியில் எதற்காக பிங்க் நிற பந்துகள் பயன்படுத்தப்படுகிறது? அதாவது ரோஸ் நிற பந்துகள் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? cricket ரசிகர்கள் பலரும் அறிந்திராத ஆச்சரிய தகவல். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் அடுத்ததாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட இருக்கிறது. இந்த டெஸ்ட் போட்டியில் பிங்க் நிற பந்துகள் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இந்த போட்டி பகலிரவு போட்டியாக நடைபெற இருக்கிறது. ஆகவேதான் இந்த போட்டியில் பிங்க் நிற பந்துகளை பயன்படுத்துவார்கள். வழக்கமாக டெஸ்ட் cricket போட்டிகள் என்றாலே காலையில் தொடங்கி மாலையில் முடிந்துவிடும். ஆனால் டெஸ்ட் போட்டிக்கான ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் குறைந்து வருவதை பார்த்த ஐசிசி எப்படியாவது டெஸ்ட் cricket மீதான ஆர்வத்தை ரசிகர்கள் மத்தியில் மீண்டும் அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் டெஸ்ட் cricket டை பகலிரவு ஆட்டமாக விளையாடுவதற்கு அறிமுகப்படுத்தியது. அப்படி பகலிரவு ஆட்டமாக விளையாடும் போது இரவு நேரங்களில் வழக்கமாக டெஸ்ட் cricket டில் பயன்படுத்தப்படும் சிவப்பு நிற பந்துகளை பயன்படுத்தினால் இரவு நேரங்களில் சரியாக பந்துகளை பார்க்க முடியாது. ஆகவேதான் பிங்க் நிற பந்துகளை அறிமுகப்படுத்தியது ஐசிசி. இந்த பிங்க் நிற பந்துகள் இருட்டிலும் கூட பளிச்சென்று தெரியும். ஆகவேதான் பகலிரவு டெஸ்ட் போட்டியில் இந்த நிறம் கொண்ட பந்துகளை பயன்படுத்த ஐசிசி முடிவு செய்தது. மேலும் இதில் பலரும் அறிந்திராத விஷயம் என்னவென்றால், பிங்க் நிற பந்துகளில் இந்த பிங்க் கலர் வருவதற்கு சிந்தட்டிக் முறையை பயன்படுத்துகிறார்கள். இந்த ஒரு முறையை பயன்படுத்துவதுதான் இந்த பிங்க் பால் டெஸ்டின் தன்மையவே மாற்றுகிறது. ஆமாங்க, இந்த பிங்க் பாலை பயன்படுத்தும் போது ஸ்பின் பவுலர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏனென்றால் இந்த பிங்க் நிற பந்துகளில் சிந்தட்டிக் முறையை பயன்படுத்தி இருப்பதால் பந்து அதிகமாக ஸ்விங் ஆகும். மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த பந்தை பயன்படுத்திய பல cricket வீரர்கள் கூறியது இதுதான். இந்த பந்தை பயன்படுத்தும் போது பாதி நேரங்களில் ஸ்பின் பவுலிங்கிற்கு ஏதுவாக இருக்கும் என்றும், அடுத்த பாதியில் ஃபாஸ்ட் பவுலிங்கிற்கு ஏதுவாக இருக்கும் என்றும், இப்படியாக தானாக மாறிக்கொள்கிறது இந்த பந்து என்று பல cricket வீரர்கள் கூறுகின்றனர். இது எப்படி சாத்தியம் என்பது இதுவரை பலருக்கும் புரியாத புதிராகவே இருக்கிறது. ஆனாலும் இந்த பந்தை பயன்படுத்தும் பல cricket வீரர்கள் இந்த விஷயத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். அதே போல இந்த பிங்க் நிற பந்தை பயன்படுத்தும் போது சொந்த நாட்டு அணிகளால் மட்டும்தான் வெற்றி பெறவும் முடியும். அவே டீம் என சொல்லப்படும் அணிகளால் வெற்றி பெற முடியாது. உதாரணத்திற்கு இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடுத்து நடைபெறும் இந்த டெஸ்ட் போட்டியில் பிங்க் நிற பந்துகள் தான் பயன்படுத்தப் போகிறார்கள். இதில் இந்திய அணிதான் அவே அணி, சொந்த நாட்டு அணிதான் ஆஸ்திரேலிய அணி. ஆக இந்த விஷயத்தில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இதுவரை இந்த பிங்க் நிற பந்துகளில் இருபத்தி இரண்டு போட்டிகள் நடைபெற்றுள்ளது. அதில் பதினெட்டு போட்டிகளில் சொந்த நாட்டு அணியும் நான்கு போட்டிகளில் மற்ற நாட்டு அணிகளும் வெற்றி பெற்றுள்ளது. அதிலும் அப்படியாக நான்கு போட்டிகளில் மற்ற நாட்டு அணிகள் வெற்றி பெற்ற போட்டிகள் என்பது அதிர்ஷ்டவசமாக மட்டுமே தான் அந்த நான்கு வெற்றிகளும் கிடைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக இந்த பிங்க் நிற பந்துகள் என்பது பேட்ஸ்மேன்களுக்கு கூடுதல் சவாலாக இருக்கும், பந்து வீச்சாளர்களுக்கோ மிகவும் சாதகமாக இருக்கும். அதே போல இந்த பிங்க் நிற பந்துகளை தயாரிக்கும் போது அதிக அளவு சுகர் பயன்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த பிங்க் நிற பந்தின் குணாதிசயத்தை மாற்றி இரண்டாவது போட்டியில் இந்திய அணியால் வெற்றி பெற முடியுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.